என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்னுடைய சுவையில் கேரட்டு கோஸ் வச்சு தான் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். இந்த மாதிரி கோஸை கட் பண்ணி வச்சுருக்கோம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் ரெண்டு கேரட், துருவிய தேங்காய், பூண்டு, ஒரு முழு பூண்டு தான் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வெங்காயம், ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுதான் நம்மளோட தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காய்ஞ்சதுக்கப்புறமா சீரகம் போட்டு பொரிச்சிடுங்க. சீரகம் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது, உடம்பை சீராகவும் வச்சுக்கும். ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதோடு சேர்த்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் குவைத்தில் இருக்கிறதுனால இந்த அவ்வளோ காரம் உரைக்காது இந்த பச்சை மிளகாலாம். ஸோ நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு முழு பல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுவிட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ நம்ம துருவிய தேங்காய், ட்ரை தேங்காய் தான் ஸோ ஆட் பண்ணியிருக்கோம். தேங்காய் வேணால் ஆட் பண்ணி, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வேர்க்கடலை இல்லை, அதனால் வேண்டி தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட்டும் ஆட் பண்ணிக்கலாம் இதில். ஸோ அதுக்கப்புறமா தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல நம்ம. அதுக்கப்புறம் கோஸ் ஆட் பண்ணிக்கலாம். கோஸ் ஆல்ரெடி வாட்ரியாக தான் இருக்கும். நம்ம சிம்பிளாக வச்சு செய்யும்போது வாட்டர் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அனல் கம்மியாக வச்சுட்டு ஆட் பண்ணிங்க. அகைன் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன் நான். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான கோஸும் கேரட்டை வச்சு தான் சூப்பரான பொரியல் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hanna's Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.